ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆஞ்சநேயரை பத்தி, அதாவது அஷ்டாம்ச ஆஞ்சநேயர் பற்றிய பதிவுகள் நம்ம பார்க்க போறோம். ஆஞ்சநேயர் 8 விதமான சிறப்புகளை கொண்டவர். அஷ்டனா 8, அதனால அஷ்ட அம்சங்களை கொண்ட 8 அம்சங்களை கொண்ட ஆஞ்சநேயர், அதனால அவருக்கு பேர் அஷ்டாம்ச ஆஞ்சநேயர். அனுமனது வலதுகை தன்னை நாடி வரும் பக்தர்களின் பயத்தை போக்கி அஞ்சேல் அப்படிங்கிற அபயஹஸ்தம் சொல்லுவோம். அஞ்சேல் பயப்படாத வரங்களை வாரி கொடுப்பது முத்திரை பதிக்கும் முதல் சிறப்பு. அது மனிதனுடைய உள் எதிரியான காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இது எல்லாமே வெளி எதிரிகளையும் அழிக்கக்கூடியது. இந்த 5 வகையான ஆயுதங்களில் கதாயுகம் மிகவும் சிறந்தது. வெற்றியை மட்டுமே தரக்கூடிய இடது கையில் அனுமன் தாங்கும் கதாயுகம் இரண்டாவது சிறப்பு. மனிதன் நோய் நொடி இல்லாமல் வாழ்றது தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஹெல்த் தான் வெல்த் இல்லையா? ராமாயணத்துல லட்சுமணன் மயங்கி கிடக்கிறாரு. அந்த நிலையில அவரை காக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை பெயர்த்து கொண்டு வரணும். சஞ்சீவி மலையில இருக்கக்கூடிய மூலிகையை கொண்டு வரணும். ஆனா சஞ்சீவி மலையில எந்த மூலிகைன்னு தெரியாதனால அதை அப்படியே பெயர்த்து அப்படி எடுத்துட்டு வராரு. அதுல ஒரு பகுதி தான் மேற்கு தொடர்ச்சி மலையில சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய மூலிகை செடிகளா அப்படியே இருக்கு இன்னைக்கும். ஆஞ்சநேயர் இந்த மலையை பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். இவரை தரிசிக்கிறதுனால நோய் நொடியற்ற வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேற்கு நோக்கிய முகம் மூன்றாவது சிறப்பு. யமதர்மராஜனினுடைய திசை தெற்கு. ஆஞ்சநேயரினுடைய தெற்கு நோக்கிய கால்களை வணங்குறதுனால மரண பயம் நீங்கி ஆயுள் பெருகும், நல்வாழ்வு தரும் நான்காவது சிறப்பு. ஆஞ்சநேயரது மிகவும் சிறப்பு பெற்ற வாளில் நவகிரகங்களும் அடங்கியிருக்கு. அதுலயும் குபேர திசையான வடக்கு நோக்கி வாள் அமைந்திருப்பது இன்னும் சிறப்பு. இதனால குபேரனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். வடக்கு நோக்கிய வாளை முழுமையாக தரிசித்தால் அனைத்து நலன்களும் செல்வ வளமும் பெறலாம். ஆஞ்சநேயரை வணங்கினால் நவகிரக தோஷங்கள் பிடிக்கும் என்ற பயமே தேவையில்லை. ஓ ராமா, உனது நாமாவையோ அந்த அனுமனினுடைய நாமாவையோ யார் கூறினாலும் அவர்களிடம் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்று ராமரிடம் சத்தியம் செய்துவிட்டு சனி பகவான் தன் இருப்பிடம் சென்றதாக கூறுவாங்க. அதனால ஐயம் போக்கும் ஐந்தாவது சிறப்பு. ஆஞ்சநேயரை வழிபட்டா யம பயம் நீங்கும். ஆலவாயன் சிவனின் அம்சம் ஆறாவது சிறப்பு. ராமாயணத்துல கடவுளர்கள் தேவர்கள் என ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரம். அதன்படி ஆலவாயனான சிவன் ராமாயணத்தில் ஏற்றுக்கொண்ட பாத்திரம் ஆஞ்சநேயர். சிவனனுடைய அம்சம்தான் ஆஞ்சநேயர். எனவேதான் அனுமரை வணங்க சைவ வைணவ பேதமே கிடையாது. சைவர்கள் சைவ சமயம் சிவன் கோயில்கள்லையும் நம்ம ஆஞ்சநேயரை பார்க்க முடியும், ராமர் கோயிலில் பார்க்க முடியும். சைவ வைணவ பேதம் இல்லாமல் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரினுடைய தரிசனம் சிவ தரிசனத்திற்கு ஒப்பானது. ஆஞ்சநேயரும் சிவனும் ஒன்றுதான். உதாரணமா சிவலிங்கத்திற்கு மத்தியில் ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். ஜெய் ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.